ஹாய், நான் Nisha Senthilkumaran. Welcome to Nisha's Kongu Nattu kitchen. Today special aloo paratha ப்ரிப்பரேஷனுக்கு போகலாம். அதுக்கு 2 கப் கோதுமை மாவும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாய் தண்ணீர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உலகை வெல்ல போகிறாள் அவள் ஒருத்தி, உறுதியென ஆகிறாள். பல படிகள் தோன்றினால் பயம் நிறுத்தி ஒரு படியில் ஏறினாள்.
சப்பாத்தி மாவு பதம் வந்துடுச்சு.
ஏராளம் விடைகளை தான் பார்த்தாள். அடுப்பிலே
இப்போ இதை ஒரு 2 மினிட்ஸ் விட்டு
உயர்த்திட வழி பார்த்தாள்.
கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆழமானாள் அமுதமே செய்யும் தாயானாள்.
நல்லா பால் ஷேப்பில் பண்ணி 10 மினிட்ஸ் அப்படியே விடணும். இந்த கேப்பில் நம்ம ஒரு 3லேருந்து 4 உருளைக்கிழங்க பாயில் பண்ணி மசிச்சு எடுத்துக்கணும். அதில் அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரக பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சப்பாத்தி மாவை உருட்டி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் வந்ததும் பொட்டேட்டோ ஸ்டஃப்பை மிடில் வச்சுட்டு 4 பக்கமும் மடித்து விடணும். இப்போ கொஞ்சமாக உதிரி மாவை ஆட் பண்ணி மறுபடியும் உருட்டி எடுத்துக்கணும். உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை சப்பாத்தி கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி போட்டு எடுத்தால் ஆலு பரோட்டா ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
உலகை வெல்ல போகிறாள்.